வணக்கம் நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? பொங்கல் வந்துருச்சா? இது நான் வந்து எப்பயுமே இந்த பாரம்பரியத்தை விடுறதில்லம்மா. எனக்கு எப்பயுமே இந்த அடுப்பில் சமைக்கிறது தான் பிடிக்கும். உண்மையாக அடுப்பில் ஒரு சாம்பார் வத்த குழம்பு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளவு வாசனையாக இருக்குது தெரியுமாம்மா? நிஜமாகவே சொல்கிறேன், நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வேணா வசதி இருக்கிறவங்கம்மா. ஏன்னா நம்ம நகரங்களில் இருக்கிறவங்க நம்ம வந்து விறகடுப்பை பற்றி யோசிக்க முடியாது. சாதாரணமாக விறகடுப்பில் வந்து அவ்வளோ இருக்குமா விஷயம். நான் இந்த அடுப்பில் தாம்மா நம்ம நான் சமைக்கிறதே இந்த அடுப்பில் தான். எனக்கு சமைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மாடு மாடு இருக்குது இல்லைங்கம்மா, கறவை மாடு, அதுக்கு வந்து கம்பு காய்ச்சுவோம்மா. கம்பு ஊற வச்சு அது கம்பு காய்ச்சுவேன். அப்புறம் நம்ம பீமா இருக்கான்ல டாகு, அவனுக்கு வந்து சமைக்கிறது இதில் தான் சமைச்சிருவேன். நல்லா பெரிய குண்டில் போட்டு ஒரு கிலோ ரைஸு வடித்து அவனுக்கு சமைச்சு அவனுக்கு நல்லா போட்டுருவேன். வீட்டில் இருக்கிற ஆடு மாடு கோழி நாய் இவங்களெல்லாம் நான் நல்லா பாதுகாப்பேம்மா. ரொம்ப நேசிப்பேன் அவங்கள. அவங்க நம்ம பா போடுற சாப்பாட்டுக்காக நம்மக்கிட்ட எவ்வளோ விசுவாசமாக வந்து நம்மளை பார்த்தாலே அவங்க வந்து அம்மான்னு கூப்பிடுறதும், கோழி உடனே ஓடி வர்றதும், இந்த ஆடுகள் மேமேன்னு கத்துறதும், இந்த நாய் வந்து நம்மக்கிட்டேயே சுற்றி சுற்றி வரும். நம்ம அதுக்கு அது எதுவுமே நம்மக்கிட்ட எதிர்பார்க்கல பாருங்களேன். ஒரு சாப்பாடு தான், நம்ம போடுற சாப்பாடு தான். அதுக்காக தான் அவ்வளவு வந்து அதுங்க நன்றியாக இருக்குங்க. சாதாரணமாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் நல்லா கழுவிமா சிமெண்ட் அடுப்பில் நல்லா கழுவி கோலம் போட்டுருவேன். இன்றைக்கி கொஞ்சம் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேம்மா. இப்போ இதில் தான் பொங்கல் வைக்க போகிறேன். நம்ம பாரம்பரியத்தை விடாதீங்க. எவ்வளவு தான் நம்ம நாகரிகமாக இருந்தாலும், எந்த நாட்டுக்கு போனாலும், எங்கே நம்ம வேலை செஞ்சாலும், எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும், நம்முடைய குடும்பத்தில் பெரியவங்க சொன்னதை கேளுங்கம்மா. பெரியவங்க என்ன மாதிரி சாமி கும்பிட்டாங்களோ, பெரியவங்க என்ன மாதிரி சாமிக்கு படையல் வச்சாங்களோ, குலதெய்வத்தை கூப்பிடுறது, இஷ்ட தெய்வத்தை கூப்பிடுறது, பெரியவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறது, இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸு முக்கியமாக பெண்கள்மா, பெண்கள் என்ன மாதிரி இருக்கீங்களோ அதை மாதிரி தான் நம்ம குடும்பம் நடக்கும். நம்முடைய ஆயுட்காலம் நம்மளோட முடிஞ்சு போகிறது இல்லைம்மா. நம்ம பேரப்பிள்ளைங்க வரைக்கும் வரணும். பேரப்பிள்ளைங்க வரையிலும் நம்ம பேர் சொல்லணுமா. பாட்டி இப்படி வளர்த்தாங்க, இப்போ எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, எங்கள் கொள்ளு பாட்டி சொல்லி கொடுத்த முறையை நான் இன்னும் பின்பற்றுறேன். சில நேரங்களில் அவங்க மேலே நான் கோவப்பட்டிருக்கேன் என்னுடைய வயசு காலத்தில். நான் அப்போ கோவப்பட்டதுக்காக இப்போ நான் வருத்தப்படுறேன். நம்ம வந்து பெரியவங்க எவ்வளோ தூரம் நமக்கு சொல்லி நல்லதை சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம போய் அவங்ககிட்ட அனாவசியமாக கோச்சிக்கிட்டோமே, அதை மாதிரிலாம் நான் இப்போ யோசிக்கிறேன். இப்போ அவங்க சொன்ன ஒரு ஒரு விஷயமும் நான் எப்படி அவங்க இயற்கையாக ஒரு ஏதாவது ஒன்று வந்துட்டால் எப்படி உடம்பை பார்த்துக்கணும்னு எனக்கு சொன்னாங்கம்மா. கொஞ்சம் வாய் பிடிப்பு அதெல்லாம் வந்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு நாள் முடக்கத்தான் தோசை, சின்ன வெங்காய சட்னியை வச்சுட்டு எங்கள் பா எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தாங்க. சின்ன வெங்காய சட்னியை வச்சுட்டு அஞ்சு நாள் முடக்கத்தான் தோசை சாப்பிடு, இந்த வாய் பிடிப்புங்கிறதே இருக்காது. அதை செய்ய ஒரு பத்து பூண்டு பல்லை நல்லா காலையில் சுட்டு வெந்நீர் குடி, வெந்நீர் குடி, உன் உடம்பு எப்படி இருக்குன்னு பாரு, கொலஸ்ட்ரால் இருக்காது, பிபி சுகர்ன்ற பேச்சே இருக்காது, செஞ்சு பாருன்னாங்க. அதையே நான் ஃபாலோ பண்ணுறேன். சுகர் கொஞ்சம் இருந்ததுமா. அப்போ அந்த காலத்தில் தாத்தா என்ன சொல்லுவாங்கன்னா, நூக்கோல் அடிக்கடி எடுத்துட்டால் சர்க்கரை சத்து வராது. அவங்க அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க பாருங்கள், உப்பு சத்து சர்க்கரை சத்து அவங்க சொல்கிறது அந்த வார்த்தை, கிராமிய வார்த்தை அந்த மாதிரி சொன்னாங்க. அப்போ அந்த முந்நூறு இருந்ததுமா சுகரு. அப்போ இந்த நூல்கோலை வந்து கால் நூல்கோலை காலையில் கட் பண்ணி கட் பண்ணி அதை தோலை எடுத்துகிட்டு அப்படியே கடித்து சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடித்தோம்மா, டக்குன்னு இறங்கிடுச்சு. இப்போ நார்மலுக்கு வந்துருச்சு சுகர். இதே மாதிரி இயற்கையாக வாரத்தில் மூணு நாள் முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. தினம் ஏதாவது ஒரு கீரை எடுத்துக்கங்க. பிள்ளைங்க வந்து கீரை சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க, அவங்கள விடாதீங்க, அவங்கள கம்பல் பண்ணி சாப்பிட வைங்க. நம்ம வந்து நம்மளுடைய உடம்பு தான்மா பாதி ஆரோக்கியம் நமக்கு. நம்மளோட உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, உணவுப் பொருள் தான் காரணம். நாம் வந்து உடம்பை பத்திரமா பார்த்துக்கிட்டா தான் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாக நம்ம உடம்பு இருக்கும். இதை பிள்ளைங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த காலத்தில் எல்லாம் ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, உங்களுக்கு அடிக்கடி ஃப்ரைட் ரைஸு, பரோட்டா, இந்த ப பீஸா, பர்கர், அது இதுன்னு எல்லாம் சாப்பிடுதுங்க. அதை மாதிரி சாப்பிட விடாதீங்க, நீங்கள் செஞ்சு கொடுங்க. நான்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகிறப்ப வாரம் வாரம் சனிக்கிழமை ஸ்நாக்ஸ் நானே செய்வேம்மா. ஒரு வாரம் முறுக்கு, ஒரு வாரம் காரப்பூந்தி, ஒரு வாரம் மிக்சரு அப்படின்னு எவர் சில டப்பாவில் அள்ளி வச்சு பிள்ளைகளுக்கு சாயங்காலம் வந்த உடனே கொடுத்தேன். அதை மாதிரி தான் செஞ்சம்மா. அந்த மாதிரி நீங்களும் பழக்கி விடுங்க பிள்ளைகளை, இயற்கையாகவே பழக்கி விடுங்கம்மா. பிள்ளைகளை ஆரோக்கியமாக இருக்கணும். இன்றைக்கி வர்ற வியாதிகள் என்னென்ன வியாதிகளுக்கு பேரே தெரிலம்மா, எதுக்கு வருதுன்னே தெரியலை. திடீர்னு நல்லா இருக்காங்க, இறந்து போயிடுறாங்க. அதனால் பார்த்துக்கங்கம்மா. பெண்கள் எல்லாரும் தெய்வீகமாகவும் பக்தியாகவும் நல்ல எண்ணங்களோடு இருங்கம்மா. தவறி போய் கூட அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறது, அடுத்தவங்கள மேலே பழி சொல்கிறது, அவதூறு சொல்கிறது எதுவுமே செய்யாதீங்க. அதெல்லாம் எல்லாமே நமக்கு திரும்பி வரும். அதாவது புண்ணியம் மெதுவாக தான் வருமாம்மா, பாவம் வந்து வரும்போது வேகமாக வருமா, வேகமாக வந்து நம்மளை அழிச்சிருன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. பெரியவங்க வார்த்தையை மறக்காதீங்க. உங்கள் முன்னோர்கள், உங்கள் வீட்டில் உங்கள் பாரம்பரியமாக உங்களோட வீட்டு பெரியவங்க எப்படி எல்லா எல்லா தெய்வீக வழிபாடுகளை செஞ்சாங்களோ அதே முறையை நீங்கள் செய்யுங்கம்மா, மாற்றி செய்யாதீங்க. பெரியவங்க சொல்கிறத கேளுங்க, அது என்றைக்குமே நமக்கு நல்ல வழிகளை காட்டுமா. எனவே நேயர்களே, இந்த பொங்கல் அன்னைக்கு எல்லாருக்கும் ஆரோக்கியமாக இருங்க. திருமணம் முடியாதவங்களுக்கு திருமணம் முடியட்டும், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும். இப்போ நல்லா நம்ம மலைவேம்பு குடித்து எட்டு பேர் கர்ப்பம் தரித்து குழந்தை பெற்றிருக்காங்க என்கிட்ட சொன்னாங்க சந்தோஷமாக. நான் பெரிய அளவுக்கு விளம்பரம் பண்ணிக்கிறதில்ல, உங்களுக்கே தெரியும். ஹேர் ஆயிலை கூட நான் என்னுடைய தயாரிப்பை நான் வந்து போடுறேன்.
அதை பெருசாக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதில்ல, பெரிய பப்ளிசிட்டி பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா என்னை நம்பி வர்றவங்க வாங்க. இதில் என்ன தெரியுமா செய்கிறாங்க, வேணும்னே என்கிட்ட ஹேர் ஆயில் வாங்காதவங்க, டை பவுடர் வாங்காதவங்க கமெண்ட்டில் போய் கண்ணாம்பின்னான்னு போட்டிருக்காங்க. எனக்கு பொய் சொல்லணும், அதை வந்து அந்த மாதிரி வந்து ஒரு பித்தலாட்டம் பண்ணி வியாபாரம் பண்ணணும், அதுக்கெல்லாம் எனக்கு அவசியமே கிடையாதும்மா. நேர்மையாக நாணயமாக இருக்கிற காலத்தில் எல்லாருக்கும் நல்லது செய்தால் போதும்னு நான் நினைக்கிறேன். எனவே யாரும் நம்பாதீங்க எந்த விதமான தவறான கமெண்ட்டையும். என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். நம்மளை மாதிரி ஹேர் ஆயில் யாருமே ப்ரிப்பேர் பண்ண முடியாது. தெ தெரியுதா நேயர்களே? பாருங்கள், பொங்கல் நல்லா கொண்டாடுங்க. இந்த வாரம் முழுவதும் காணும் பொங்கல், மாட்டுப் பொங்கல், எல்லா நாட்களையும் நல்ல விதமாக கொண்டாடுங்க. இந்த தை மாதத்திலிருந்து உங்கள் எல்லாருக்குமே நல்ல வழிகள் கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள் நேயர்களே. நன்றி, வணக்கம்.